ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் நினைக்கலாம் CAPTAIN GPM YouTube சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பர்த்டே சம்மந்தமாக தான். பர்த்டேக்கு வந்து நம்ம வந்து எப்படின்னா வந்து பர்த்டேக்கு ஃபோட்டோஸை செட் பண்ணி அப்புறம் பார்த்து விஷ் பண்ணுவோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு நம்ம ஃபேமிலியில் யாருக்கும் பர்த்டே வந்துச்சுன்னா பர்த்டே விஷ் பண்ணும்போது ஃபோட்டோஸில் happy birthday அப்படின்னு சொல்லி சென்ட் பண்ணுவோம் வாட்ஸ்அப்பில். இப்போ நம்ம சொல்ல போகிறது நான் சொல்ல போகிறது எப்படின்னா ஒரு சாங்ஸாகவே இப்போ வந்து அவங்க பேர் அவங்க பேரை நம்ம அந்த சாங்ஸ்லேயே சேர்த்து எப்படி நம்ம அவங்களுக்கு சென்ட் பண்ணுறது, ஒரு ஆடியோ ஒரு இது டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஒன்றும் simple தான். உங்களுடைய கம்ப்யூட்டராக இருந்தாலும் சரி மொபைலாக இருந்தாலும் சரி ஒரு வெப்சைட் போங்க. வெப்சைட்டில் போய் பேரை மட்டும் சர்ச் பண்ணுங்க. பேரை சர்ச் பண்ணாங்க அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு சாங்கு உங்கள் பேரோடைய உங்கள் நேமோடைய வந்துடும். சரி, இப்போ ப்ரௌசர் ஓப்பன் பண்ணுறோம். ப்ரௌசர் ஓப்பன் பண்ணி one happy birthday dot com அப்படின்னு அடிச்சிங்க அப்படின்னா இதான் அந்த website, one happy birthday dot com அடிச்சுட்டு பார்த்தீங்க. இதில் ரொம்ப இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நீங்கள் தேவைப்பட பார்த்துக்கலாம். உங்கள் பேரை மட்டும் நீங்கள் சர்ச் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பேரை சர்ச் பண்ண அப்படின்னா இப்போ நான் வந்து அகமது அப்படின்னு கொடுத்து சர்ச் பண்ணுறேன். சர்ச் கொடுத்ததோட பாருங்கள் ரெண்டு இது இருக்குது அகமது அப்படின்ட்டு. நம்ம இதையே கொடுப்போம், ஓகே பண்ணுவோம். ஓகே பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் ப்ளே சாங்ஸு டவுன்லோடு இமெயிலில் சென்ட் பண்ணலாம், எதில் வேணாலும் சென்ட் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம், டெக்ஸ்ட்டு வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ப்ளே பண்ணுவோம்.
Happy birthday, Ahmad. Happy, happy birthday. Happy birthday, Ahmad. Happy birthday. Happy B-Day, Ahmad. Happy, happy B-Day. Happy B-Day, Ahmad. Oh, yeah. Feliz.
இது பார்த்த நண்பர்களே, நம்ம எந்த பேரை கொடுத்து நம்ம சர்ச் பண்ணணுமோ அந்த பேருக்கு தக்கன நமக்கு அந்த சாங்ஸில் நம்மளுடைய நேமும் வரும். இதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம், இமெயிலையும் சென்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு என்ன நினச்சிங்க அப்படின்னா டவுன்லோட் இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ உங்கள் கொடுத்துருக்க இமேஜை இங்கே டைப் பண்ணுங்கள். இமேஜை நீங்கள் டைப் பண்ணி இப்போ கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு டவுன்லோடு ஆட்டோமேட்டிக்காக ஆக ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஸ்டார்ட் கொடுத்துருந்தா எல்லாமே என்ன ஒரு எம்பி தான் அந்த பாட்டுடைய அந்த சாங்ஸோட இது இருக்கும். டவுன்லோட் ஆயிடுச்சு. நீங்கள் வந்து ஃபோல்டரை ஓப்பன் பண்ணி நீங்கள் அந்த சாங்கை ப்ளே பண்ணுறாங்கன்னா ப்ளே பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து இது ஷேர் பண்ணுறாங்கனாலும் ஷேர் பண்ணிக்கலாம். சரி, இப்போ நம்ம ப்ளே பண்ணி பார்ப்போம்.
Happy birthday, Ahmad. Happy, happy birthday.
ஒரு நிமிஷத்துக்கு அந்த பாட்டு இருக்குது. அவ்வளோ நம்மளே simple ஆக நம்ம நம்மளுடைய நேமில் happy birthday songs download பண்ணி நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு தகுந்த மாதிரி ஒரு பாடலை நம்ம டவுன்லோட் பண்ணி ஈஸியாக நம்ம அவங்களுக்கு சென்ட் பண்ணி அவங்களுடைய வாழ்த்தலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.